மாநிலம் தழுவிய மாவட்ட தலைநகரங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்துக்கு இந்திய
அந்த மாநிலத்துக்கு மட்டும்தான்,
அந்த மாநிலத்துக்கு மட்டும்தான்,
அந்த மாநிலத்துக்கு மட்டும்தான்,
அந்த மாநிலத்துக்கு மட்டும்தான்
திட்டங்களும் நிதியும், ஒதுக்க,
திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்க,
தமிழகத்துக்கு நிதி ஒதுக்க, தமிழ்நாட்டின் வரி மட்டும்,
தமிழுக்குதா, தமிழ்நாட்டின் வரி மட்டும்
இனிக்குதா, இனிக்குதா,
இனிக்குதா, இனிக்குதா?
கச
இந்திய கம்யூனிஸ்ட் சார்பாக
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசுக்கு எதிரான,
ஒன்றிய அரசுக்கு எதிரான
தேசம் தழுவிய ஆர்ப்பாட்டம். பள்ளி,
போச்சம்பள்ளி அரசு பள்ளி
மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை செய்த,
மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை செய்த
பள்ளி ஆசிரியர்களை கண்டிக்கின்றோம்,
பள்ளி ஆசிரியர்களை கண்டிக்கின்றோம்.
நடவடிக்கை, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
பள்ளி ஆசிரியர்கள் மூன்று பேர் மீதும்,
பள்ளி ஆசிரியர்கள் மூன்று பேர் மீதும்
மரண தண்டனை வழங்கிடு,
மரண தண்டனை வழங்கிடு.
பாதுகாப்பில்லையா, பாதுகாப்பில்லையா,
பாதுகாப்பில்லையா, பாதுகாப்பில்லையா?
இந்திய நாட்டில் பெண்களுக்கு,
இந்திய நாட்டின் பெண்களுக்கு
பாதுகாப்பில்லையா, பாதுகாப்பில்லையா,
பாதுகாப்பில்லையா, பாதுகாப்பு.
ప్రజాస్వామ్య దేశం కాబట్టి ఇది 5 ఏళ్ళకి ఒకనాడు మనం ఓటేసి ఇష్టపడిన అసెంబ్లీ కానీ పార్లమెంట్ కానీ మన చేతుల్లో ఉండేది.
జిందాబాద్! காங்கிரஸ் கட்சி ஜிந்தாபாத்! வெல்லட்டும், வெல்லட்டும்! தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட் நகல் எரிப்பு.
மக்கள் விரோத பட்ஜெட்டை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மக்கள் விரோத பட்ஜெட்டை கண்டிக்கின்றோம்.
பட்ஜெட் நகலை கண்டிக்கின்றோம்.